எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். அந்த பாடல் என்ன சொல்கிறது? Seeing there is no universe or body. இந்த உலகம் இந்த உடம்பு இல்லை என்பதை தெரிந்து கொண்ட பின், by grace the self is revealed. இறை அருளினால் உனக்கு இறை நிலை கிடைக்கும். எப்பொழுது நீ இந்த உடலும் இந்த பிரபஞ்சமும் ஒரு மாயை என்று உணர்கிறாயோ, அது உண்மை இல்லை என்று உணர்கிறாயோ, அப்பொழுது நீ இறைநிலை அடைவாய் என்கிறது இந்த பாடல். மிகவும் எளிமையான பாடல். எப்படி நாம் இவைகளை உண்மை நிலை அல்ல, இவை ஒரு மாயை, இவை ஒரு பிம்பம் என்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்று உணர முடியும்? நாம் தூங்கும் பொழுது என்ன நடக்கிறது? நாம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது? இந்த உடல் இருக்கிறதா? இந்த பிரபஞ்சம் இருக்கிறதா? எதுவும் இல்லை. நாம் தூக்கத்தில் இருக்கும் நிலைதான் உண்மையான நிலை என்று ரமண மகர்ஷியும் சொல்கிறார், தலாய் லாமா அவர்களும் சொல்கிறார். இது முன்பு சில காணொளி நாம் பார்த்திருக்கிறோம். தலாய் லாமாவும் ரமண மகர்ஷியும் என்ன சொல்கிறார்? நாம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் நிலைதான் உண்மையான நிலை. அந்த உண்மையான நிலையில் இந்த உடல் கிடையாது, நாம் கிடையாது, எதுவும் கிடையாது, இந்த பிரபஞ்சம் கிடையாது. அப்படி என்றால் அதுதான் உண்மை நிலை என்றால், நாம் விழித்திருப்பது பார்க்கும் இந்த உடலும் இந்த பிரபஞ்சமும் பொய் என்று அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொள்ளும் போது, அப்படி ஒன்று உணர்வு நமக்கு ஏற்படும் போது நாம் இறைநிலை அடைவோம். எப்பொழுது நமக்கு இந்த உடலும் இந்த பிரபஞ்சமும் உண்மையல்ல, இது பொய், ஒரு மாயை என்று உணர்கிறோமோ, அப்பொழுது நாம் இறை அருளினால் இறைநிலை அடைவோம். இறைநிலை அடைவதற்கே நாம் இறை அருள் தேவைப்படுகிறது. நமது முயற்சியால் அடைய முடியுமா என்று தெரியவில்லை. இந்த பாடலின்படி பை கிரேஸ் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அதாவது இறை அருளினால் நமக்கு இறைநிலை கிட்டும். இறை அருள் இல்லாவிட்டால் இறைநிலை கிட்டாது. இறை அருள் எப்பொழுது கிடைக்கும்? நாம் நமது கணக்குகளை நேர் செய்த பின், நாம் செய்த நல்லது கெட்டது இரண்டின் கணக்குகளையும் நேர் செய்த பின் நமக்கு இறைநிலை கிட்டும், இல்லை கிடைக்காது. நாம் நல்லதற்கும் பலனை அனுபவித்தாக வேண்டும், கெட்டதற்கும் பலனை அனுபவித்தாக வேண்டும். இந்த இரண்டிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் இரண்டையும் நாம் இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டும். நல்லதின் பலனையும் கெட்டதின் பலனையும் நாம் இறைவனிடம் ஒப்படைத்து முழுமையாக சரணடையும் போது நமக்கு அவைகளிலிருந்து விடுதலை கிட்டும். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.